மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இப்போது கரெக்டாக தஞ்சாவூர் மியூசியம், அதாவது தஞ்சாவூர் அருங்காட்சியகம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே உள்ளே வந்தோம்னா வேறு கிலோமீட்டரா 300-400 மீட்டருக்கு எதுவுமே இல்லை, வெறும் பில்டிங் மட்டும்தான் இருந்துச்சு. என்னடா எதுவுமே இல்லையேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் உள்ளே வந்தால் தான் இந்த இதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இது என்னன்னு உங்களுக்கு சொல்கிற மாதிரிங்க. தேரோட இது இங்கே வந்து இருக்குது. இங்கே உள்ளே வந்தோம்னா சோழர் காலத்தில் பயன்படுத்தின இந்த பயன்பாட்டுதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, சகடை புள்ளி அப்படின்ட்டு இது ஒன்று. இது வந்து சால் பக்கெட். சாலா சால்னா அதாவது தமிழில் சால் அந்த காலத்தில், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பக்கெட். பார்த்திங்கன்னா நீர் மோட்டாரா. ஆனால் இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்துறது இல்லைங்க, அதெல்லாம் பொதுவாகவே இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த ஏறு கலப்பை புல் அரிக்கிறது இது எல்லாமே அதாவது கரண்ட் 2K kids நீங்கள்லாம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ உங்களுக்காக இந்த மியூசியமில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்தது தான். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக புதுசாகவே தெரியும். பாருங்க, சினிமா ப்ரொஜெக்டர். இது வந்து ரோனியா அச்சேந்திரம். இங்கே வந்து பாருங்கள், இதில் நான் பார்த்ததுலேயே இதெல்லாம் பார்த்தது தான். இதுதான் கொஞ்சம் புதுசாக இருக்குது. மழை மானி, அதாவது மழை வரும்போது இந்த மழை வரதுக்கு முன்னாடி இது வந்து ஏதாவது எச்சரிக்கை மாதிரி செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த மணியை வச்சுருந்தா மழை இப்போ வரும் வராது அப்படின்ற இண்டிகேஷன் மாதிரி. இந்த பக்கம் தஞ்சாவூரோட பொருட்கள் எல்லாமே, இந்த வீணை, இந்த பட்டு புடவைகள், இதெல்லாம் என்னென்னலாம் ஃபேமஸ் அதெல்லாம் இங்கே இருக்குது. இன்னும் புதுசாக இருக்குது. காரைக்குடி மதுரைப்பட்டு, கோவை காரணம் பட்டு, பவானி ஜமக்காலம். இது எல்லாமே ஒரு ஒரு ஊரில் என்னென்னலாம் ஃபேமஸ்ஸு அதெல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு ஒரு ஊர் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது கண்டிப்பாக கும்மி பாட்டாக தான் இருக்கும். முன்னாடி வந்து பார்க்கலாம். ஓ சாரி, இது வந்து ஒயிலாட்டம், தமிழர் பாரம்பரியம். இது வந்து பார்த்திங்கன்னா கும்மி அடிப்பாங்களே அது. கும்மி அடிக்கிறதுனா நம்ம லாங்குவேஜில் வேறு, ஆனால் இங்கே கும்மி அடிக்கிறதுனா இதுதான் உண்மையான கும்மி அடிக்கிறது.
காகித பொம்மையா. இதெல்லாம் வழக்கம் போல் நம்ம கிராமிய கலைகள், அதாவது கரகாட்டம், நையாண்டி மேளம், இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாட்டம். இதுதான் மெயின். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எனக்கு தெரிஞ்சு நானே பார்த்ததில்லை, நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். யாழ் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு இசைக்கருவி. ஏன்னா இது வந்து நான் புக்கில் படிச்சிருக்கிறேன் சின்ன வயசில் இருக்கும்போது. இந்த இசைக்கருவியை நான் இப்போ தான் நேராக பார்க்குறேன். பாருங்கள், யாழ். கஞ்சீரா, காஞ்சிபுரம் கஞ்சீரா, இதுதான் கஞ்சீரா.
ஏங்க, அது காஞ்சிபுரம் கஞ்சிரா தானே? இல்ல, கும்பகோணம் குஞ்சிரா.
இது சலங்கை எல்லாருக்கும் தெரியும். இது ஹார்மோனியம். அது ஏதோ கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு அது. இது வயலின், இது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் இது சப்பலாங்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்புறம் அந்த கீழே தான் தவிலு, மரப்பு, ட்ரம்ஸு. பின்னாடி பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலோட அதோட ரீக்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டுருங்க. நானும் ஆச்சரியப்பட்டேன். இந்த பயிர்கள் இருக்குது இல்லையா, சுவை தரக்கூடியது, இந்த கிராம்பு, பட்டை, லவங்கம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பயன்படுத்தி இந்த தஞ்சை பெரிய கோயிலோட அந்த ஃபுல் எக்ஸாக்ட் மாடலை வந்து இவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், அந்த பொருட்களை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி. இது தஞ்சை பெரிய கோயிலோட கேட்டு, அதாவது ஃபஸ்ட்டு கேட்டு, செகண்டு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நந்தி, நந்திக்கு மணிமண்டபம். அப்புறம் இது கோயிலோட நுழைவாயில். இது வந்து கோயில் நுழைவாயில் எங்கே போனீங்கன்னா இங்கே வந்து கரு இருக்கும், கருவறை. மேலே பார்த்தீங்கன்னா விமானம். அப்புறம் இதெல்லாம் நார்மலாக அந்த கோயிலோட கேட்டு. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? கிராம்பு, அப்புறம் கீழே அந்த பயிர், மேலே ஏலக்காய், கிராம்பு, இதுவும் அதே தான் கிராம்பு. இந்த உள்ளே இருக்கிற நந்தி சிலையுமே அந்த இதில் கிராம்பில் கொண்டு நினைக்கிறேன். சோழர்களோட நீர் மேலாண்மை பாருங்க.
இந்த தஞ்சாவூர் அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒட்டு மொத்தமாக நம்ம தஞ்சாவூர் ஃபுல்லாக சுத்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பாரு சிலைகள் தான் பார்க்குறோம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி சிலைகள் தான் வச்சுருக்கிறாங்க. இந்த சிலைகள் வந்து பார்த்தா எந்தெந்த நூற்றாண்டில் எந்தெந்த ஊரில் கண்டுபிடிச்சது, அதாவது எந்தெந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா சிலைகள், அதாவது கடவுளோட சிலைகளை வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நூற்றாண்டை சேர்ந்தது ஒவ்வொரு சிலைகள் வந்து இங்கே வந்து குறிப்பிட்டு வச்சுருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம உள்ளே போயிட்டு எல்லா சிலைகளுடைய எந்தெந்த நூற்றாண்டு எல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத சுற்றி பார்க்கலாம்.
சிவன் சிலை பார்த்துருப்பீங்களே எல்லாரும், அந்த லிங்க வடிவில் பார்த்துருப்பீங்க, இல்லை சிவனோட ஸ்டேச்சுவை பார்த்துருப்பீங்க. இது வந்து 10 மற்றும் 11ஆம் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டு சிவன் சிலை, சிவன் சாமியோட சிலையோட வடிவமைப்பு இதுதான். அப்புறம் முருகரோட சிலையை காட்டுறாங்க. 12ஆம் நூற்றாண்டில் இது பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டில் முருகர் சிலையோட வடிவமைப்பு, முருகரோட தோற்றம் எல்லாம் இருக்குது. 12ஆம் நூற்றாண்டில் சிலை வடிச்சிருக்காங்க. இந்த சிலையை அந்த மியூசியமில் இருக்கிறது இங்கே வச்சிருக்கிறாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்தரோட சிலை, அதாவது புத்தரோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய சிலைங்க. முருகர் வந்து 12ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாழை, அதாவது யாழைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்றிலிருந்தே அழிஞ்சு போன ஒரு இனம். ஸோ அதோட சிலையை தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு சிலை. ஸோ இப்படி ஒரு இனம் இருந்துச்சா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சிலை வடிவமும் ஓவிய வடிவம் மட்டும்தான் நம்மளால் இது எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கேயும் ஒரு பார்த்தீங்கன்னா யாழை இருக்குது. அங்கே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புத்தரோட சிலைகள் மட்டும் இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த புத்தரோட சிலை பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசில் 8ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது கண்டுபிடிச்சி இங்கே வச்சிருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சிலை, அதாவது இவ்வளோ நம்ம தஞ்சாவூர் ஃபுல்லாக தேடினதுல எல்லா சிலைகளோட அம்மன் சிலை மட்டும் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும்.
தஞ்சாவூரில் இருக்கிற அருங்காட்சியகம் தான் இது. அதாவது கோட் வடிவிலான வடிவமைப்பில் கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து அதாவது என்டையர் தமிழ்நாட்டில் இருக்கிற அழிஞ்சு போன இருக்கிற எல்லா பற்றினுடைய விவரங்கள் உள்ளே சேகரித்து வச்சுருக்கிறாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நீங்களும் பார்க்கலாம். அடுத்த டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள்.